காஃபி குடித்த டம்ளரை என்னிடமிருந்து வாங்கி கொண்ட என் மனைவி நகராமல் அப்படியே நின்றாள். என்ன என்பது போல வைதேகியை ஏறெடுத்து பார்த்தேன். உங்கள் பையனும் மருமகளும் நாளை காலையில ஹனிமூன் முடிச்சு சிம்லாவிலிருந்து திரும்ப வராங்க. சரி, அதுக்கு என்ன இப்போ? அவங்க தங்க ரூம் வேண்டாமா? அந்த ரூமை தானே உங்க அம்மா தங்கியிருக்காங்க. இவ்வளவு நாள் இருந்தது போதும். அவங்கள ஹாலுக்கு ஷிஃப்ட் பண்ண சொல்லுங்க. வாஸ்தவம் தான். முப்பது வருஷத்துக்கு முன்னால என் தந்தை கட்டிய வீடு. பாத்ரூம் அட்டாச்சுடன் இரண்டு படுக்கை அறைகள், ஹால், அதிலும் அட்டாச் பாத்ரூம் வசதியும் உண்டு. சமையலறை, டைனிங் ரூம், பூஜை அறை என்று விஸ்தாரமாய் கட்டப்பட்ட வீடு. இப்போது என் அம்மா தங்கிக் கொண்டிருக்கும் அறைதான் என் தந்தை உபயோகித்தது. நான் இருக்கும் படுக்கை அறையை ஆரம்பத்திலிருந்தே பயன்படுத்தியும் வருகின்றேன். எனக்கு திருமணமாகி ஐந்து வருடங்கள் வரை என் தந்தை உயிருடன் இருந்தார். இன்று வரை தன் ரூம் என்ற உரிமையுடன் இருந்து வருகிறாள் அம்மா. இப்போது தடால் என்று ஹாலுக்கு வரச் சொன்னால் அதுவும் உறவினர் நண்பர்கள் அடிக்கடி வருவர். ஹாலில் உட்கார்ந்தபடிதான் பேசுவர். அது அம்மாவுக்கு இடைஞ்சலாக இருக்காதா? தனக்கென்று இருக்கும் பிரைவசி இல்லாமல் எப்படி மீதமிருக்கும் காலத்தை தள்ளுவாள்? நினைக்கும் போதே தொண்டையை அடைத்தது எனக்கு. என் என்னிடம் பதில் எதுவும் இல்லை. உங்களுக்கு சொல்ல கஷ்டமாக இருந்தால் நான் உங்க அம்மா கிட்ட பேசுறேன், ஹாலுக்கு ஷிஃப்ட் ஆகி வாமான்னு என்று நான் கேட்பதை விட என் மனைவியை கேட்பதுதான் சரி என மனதில் பட்டது. சரி வைதேகி, நீயே கேட்டு கேளு என்றேன். அடுத்த ஐந்து நிமிடங்களிலேயே வைதேகி என் அம்மா படுத்திருக்கும் அறைக்குள் நுழைந்தாள். அத்தை என்று குரல் கேட்டதுமே அம்மா விசுக்கென்று எழுந்து உட்கார்ந்தாள். நாளை காலை உங்க பேரனும் அவன் பொண்டாட்டியும் டூர் முடிச்சிட்டு திரும்ப வராங்க. அவங்க தங்க ரூம் வேண்டாமா? நீங்க காலி பண்ணி கொடுத்தாதானே அவங்க இங்க தங்க முடியும். தயவு செஞ்சு நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஹாலுக்கு வர பாருங்க என்று கூறிவிட்டு திரும்பினாள். அவள் அடுப்பங்கரைக்குள் நுழைந்ததுமே நான் அம்மா படுத்திருந்த அறைக்குள் நுழைந்தேன். அம்மாவை பார்க்கவே பாவமாக இருந்தது. பிரம்மை பிடித்தது போல அமர்ந்திருந்தாள். இதுவரை சுவாதீனத்தோடு உரிமை கொண்டாடிய பிரைவேட் ரூம் தனக்கு கிடையாது, இனி கிடையாது என்பதை அவளால் தாளம் தாங்க முடியவில்லை. அம்மா அருகில் கட்டிலில் மீது உட்கார்ந்தேன். என் கைகளை ஆதரத்துடன் பற்றி கொண்டாள். அவள் கைகளும் நடுங்கின. உனக்கு இஷ்டமில்லைனா நீ ஹாலுக்கு வர வேணாமா, இங்கேயே இருந்துக்கோ என்று சொல்லிவிட்டு பெரும் பெருமூச்சு ஒன்றை விட்டேன். அது கூடாது ராகவா, சின்னஞ்சிருச்சுக, அதுக்கு ஹாலில் தங்க முடியாது. எனக்கென்ன, நான் ஒண்டி கட்ட ஹாலுக்கு தானே போறேன், வீட்டை விட்டு இல்லையே என்றாள். அம்மா இப்படி சொன்னதும் எனக்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டேன். சிறிது நேரம் மௌனமாக இருந்த அம்மா தொடர்ந்தாள். ராகவா, நீ குழந்தையா இருக்கும்போது இந்த கட்டில தான் என்னோட படுத்திருப்ப. உடம்புக்கு முடியாம நான் இருக்கும்போது உங்க அப்பா சாதம் பிசைஞ்சு கொண்டு வந்து இந்த கட்டில உட்கார்ந்து தான் உனக்கு சாதமும் ஊட்டுவாரு. எத்தனை தடவைகள், அதெல்லாம் மறக்க முடியுமா? கைகளை என்னிடமிருந்து விடுவித்து கட்டிலை ஆதங்கத்துடன் தடவி பார்த்து கொண்டாள். சட்டென என்னை நோக்கி திரும்பிய அம்மா, டே ராகவா, இன்னைக்கு ராத்திரி மட்டும் என்னை இங்க தங்க விடுடா. நாளை கா சூரியன் உதித்ததுமே நான் ஹாலுக்கு வந்துடுறேன். என் கையை பிடித்து கெஞ்ச துக்கம் பீறிட்டது எனக்கு.
சரிம்மா, நீ படுத்துக்கோ, இன்னும் கொஞ்ச நேரம் அங்கு தங்கினால் நான் ஓவென்று அழுது விடுவேன் என எண்ணி அம்மாவை படுக்க வைத்துவிட்டு என் அறைக்கு நான் திரும்பினேன். என் சிந்தனை பூராவும் அம்மாவை பற்றியே இருந்தது. அம்மா கூச்ச சாபம் உடையவள். யாராவது அறைக்குள் இருந்தாலே உடனே எழுந்து உட்கார்ந்து விடுவாள். உடம்பு முடியாமல் போனாலும் உட்கார்ந்தபடியேதான் இருப்பாள். அதற்காகவே நாங்கள் யாராக இருந்தாலும் ஐந்து நிமிடமோ அல்லது பத்து நிமிடமோ இருந்துவிட்டு வெளியேறி விடுவோம். அடிக்கடி பாத்ரூம் போக எழுந்தும் கொள்வாள். ஹாலில் அடிக்கடி யாராவது நடமாடிக்கொண்டே இருப்பர். அதோடு ஹாலில் தான் டிவியும் இருக்கு. டிவி புரோகிராம்களை என் மனைவியும் மகனும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருப்பர். இது அம்மாவுக்கு பெரிய தலைவலியாக இருக்குமே. நினைக்க நினைக்க நெஞ்சில் வேதனை தான் பிடி பீறிட்டது. இது இந்த வீடு அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு கட்டின வீடு. மகன் என்பதற்காக எனக்கு ஒரு ரூமை கொடுத்தார்கள். என் மகனுக்கு வீடு அல்லது ரூம் வேண்டுமென்றால் நான் தானே கட்டி கொடுக்க வேண்டும். அம்மாவை ரூமை காலி செய்து கொடு என்று கேட்பது தவறு இல்லையா என்று வைதேகியிடம் சொல்லிட வேண்டியதுதான் என நினைத்து கொண்டே தூங்கியும் விட்டேன். ஆனால் மறுநாள் காலை அம்மா இதற்கொரு விடை கொடுத்தாள். ஆம், அம்மா நள்ளிரவே காலமாகி விட்டாள். ஹாலில் இருந்து கொண்டு தான் அவசைப்பட்டு அதனால் பிறருக்கும் கஷ்டம் கொடுப்பதை விரும்பாமல் போய் சேர்ந்து விட்டாள். அம்மாவின் காரியங்களும் நடந்து முடிந்தன. அன்று இரவு அம்மாவை பற்றி சிந்தனையோடு கட்டிலில் அமர்ந்திருந்தேன். வைதேகி என் அருகில் வந்து நின்றாள். என்ன, அம்மாவை பற்றி சிந்தனையா என்றாள். நான் பதிலேதும் சொல்லவில்லை. அவளே தொடர்ந்தாள். பாவம் உங்க அம்மா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம். ம், என்ன செய்யறது என்றவள். ஆனால் ஒரு விஷயத்தை கவனிச்சீங்களா என்ன என்பது போல அவளை பார்த்தேன். கடைசி வரைக்கும் ஹாலுக்கு உங்க அம்மா வரல. தன் ரூமுன்னு உரிமை கொண்டாடி அங்கேயே உசரியும் விட்டுட்டாங்க. அவங்க சாமர்த்தியம் யாருக்கும் வராது. சுருக்கென்று சொல்லிவிட்டு அகன்றாள் வைதேகி. அம்மாவை வெளியேத்தணும்னு ரூமை கேட்டாளா, இல்ல பையனை வைக்கணும்னு ரூமை கேட்டாளா? அப்பா உயிருடன் இருந்திருந்தா அந்த ரூமை கேட்டிருப்பாளா? அம்மா தனியா இருந்தது அவளுக்கு பலவீனமோ? அம்மாதான் நான் தனியா இல்ல பையனோடு தான் இருக்கேன்னு சொன்ன நம்பிக்கையை கூட காப்பாற்ற முடியலையே. அவளை அழைத்து, இந்த வீடு அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு. மகன் என்பதற்காக எனக்கு ஒரு ரூமை கொடுத்தார்கள். என் மகனுக்கு வீடு அல்லது ரூம் வேண்டுமென்றால் நான் தானே கட்டி கொடுக்க வேண்டும். அம்மாவை ரூமை காலி செய்து கொடு என கேட்டது தவறு இல்லையா என்று சொல்ல நினைக்கிறேன். முடியவில்லை. இது என்னுடைய கையால் ஆகாத தனமோ? நான் மட்டும் நான் மட்டும்தான் இப்படியா? இல்லை எல்லா ஆண்களுமே இப்படிதானா? பெண் இருந்தும் சன் இருந்தும் பல அப்பாக்கள் என்று பென்ஷனை தான் பென்ஷன் தான் காப்பாற்றுகிறது. பணத்தால் மட்டுமே அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைத்து விடுமா? ஒவ்வொரு ஆண் மகனின் வாழ்க்கையிலும் என்ன என்று கேட்க ஆளே இல்லை என்ற வாக்கியம் வயிற்று வயதுக்கேற்ப மாறும். இளமையில் கர்வமாக, முதுமையில் பரிதாபமாக.
வாழ்க்கையிலும் சரி பணியிலும் சரி நமக்கு எத்தனை அழுத்தங்கள் இருந்தாலும் பெற்றோர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். அன்னையின் மடியில் தலை வைத்து தூங்குங்கள். தந்தையின் கரங்களை பிடித்து கொண்டு கடைவீதிக்கு செல்லுங்கள். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை உணருங்கள். இன்று நீங்கள் பெற்றோரை ஆதரித்து அரவணைத்தால் நாளை உங்கள் பிள்ளைகளும் உங்களை ஆதரிப்பர் என்பதை சொல்லிதான் தெரிய வேண்டுமா? இதைவிட வேறு புண்ணியமும் வேண்டும் வேண்டும் வேண்டுமா? சில சந்தோஷங்கள், சில கனவுகள். எல்லோரையும் இழந்தவன் நான். படித்தேன், அழுதேன், படிப்பினைக்காக பகிர்ந்துள்ளேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க.